தமிழ் ரூமில் இருக்காங்க. துணியெல்லாம் மடிச்சிட்டு இருக்காங்க. அதில் ஒரு துணி கீழே விழுது. அப்படியே சேது வராரு. எழுந்து நிற்கிறாங்க. அப்படியே துணி தடுக்கி கீழே விழறாங்க. அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வலி தாங்காம அப்படியே கத்துறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு சேது ஓடி வராரு. எழுந்துருன்னு சொல்லி அப்படி தூக்குறாரு. என்னங்க வலி தாங்க முடியலங்க, எனக்கு வலி தாங்க முடியல அப்படின்னு கத்துறாங்க. அப்படியே தூக்கிட்டு போறாரு ஹாஸ்பிட்டலுக்கு. அங்கே எல்லாருமே பார்க்கறாங்க. என்ன தமிழ் எங்கேயோ தூக்கிட்டு போற மாதிரி இருக்கு அப்படின்னு பாட்டி எல்லாருமே சொல்றாங்க. அவ ஏதோ வலின்னு கத்துறா மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ வலியா, ஹாஸ்பிட்டலுக்கு தான் அப்போ தூக்கிட்டு போவான் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா தான் நினைக்கிறாங்க. ஐயோ இவன் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனா ரெட்டை குழந்தைன்னு தெரிஞ்சிருமே அப்படின்னு சொல்லிட்டு, இங்க பாரு அவன் எந்த ஹாஸ்பிட்டல் போறான்னு சொல்லிட்டு பின்னாடி நாமளும் வண்டி எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவும் போறாங்க. முன்னாடி போறாரு சேது. போயிட்டு அங்கே இவன் தடுக்கி விழுந்துட்டா, வயிற்றுல குழந்தை இருக்கு அப்படின்னு சொல்றாரு. சரி நீங்க வெளியே வெயிட் பண்ணுங்க, நான் செக் பண்றேன் அப்படின்னு டாக்டர் செக் பண்றாங்க. செக் பண்ணிட்டு வெளியே அப்படியே பதட்டமா இருக்காரு. கடவுளே எதுவுமே ஆகக்கூடாது, என் பொண்டாட்டிக்கு எதுவுமே ஆகக்கூடாது, குழந்தை அவன் ரெண்டு பேருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேது அப்படி ஒரு மாதிரி பதட்டமா இருக்காரு. டாக்டர் வெளியே வராங்க. வந்த உடனே கேட்குறாங்க, இங்கே பாருங்க அவங்க தடுக்கி விழுந்ததுனால வலி இருக்குது, ஆனால் குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டோம், ரெட்டை குழந்தையா இருக்குது, கொஞ்சம் கூட கேர்ஃபுல்லாக பார்த்துக்க மாட்டீங்களா அப்படின்னு டாக்டர் கேட்குறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே சேது ஷாக் ஆகுறாரு. என்ன டாக்டர் சொல்கிறீங்க, ரெட்டை குழந்தையா? ஆமாம் ரெட்டை குழந்தை தான், ஏன் உங்களுக்கு தெரியாதா, 3வது மாதம் ஸ்கேன்லேயே சொல்லியிருப்பாங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எதுவுமே பேசவே இல்லை, அமைதியாக இருக்காரு. அதுக்குள்ளே அப்பத்தா ஓடி வராங்க. என்ன சேது, என்ன என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு, அப்பத்தா நீ தானே ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப்புக்கு தமிழை கூட்டிகிட்டு வந்த, ரெட்டை குழந்தைன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலைல்ல, நீ எதுக்காக இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்குறாரு. இல்லைப்பா நான் வந்துட்டு உங்கள் ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு இந்த உண்மையை மறைச்சிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பண்ணது சாதாரண விஷயமா, ரெட்டை குழந்தைய வயிற்றுல சுமந்துட்டு இருக்காவ எவ்வளோ ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும், எதுக்காக இப்படி பண்ணீங்க அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு சேது அப்படி கோவமாக கத்துறாரு. பாட்டியால் எதுவுமே பேசவே முடியல. இல்லை இந்த விஷயம் தமிழுக்கு கூட தெரியாது, நான் தான் டாக்டர்கிட்ட சொல்ல வேணாம்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்பத்தா. என்னது தமிழுக்கே தெரியாதா அப்படின்னு சேது அப்படியே ஷாக் ஆகுறாரு. ஆமாம் யாருக்குமே தெரியாது, எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க அப்பத்தா, நீங்கள் பண்ண வேலைக்கே என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியல. சரி இப்போ எப்படி இருக்காப்பா தமிழ் அப்படின்னு அப்பத்தா கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை பரவாயில்லையா, ஆனால் ரெட்டை குழந்தை அதனால் ஜாக்கிரதையாக இருக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்பா கடவுளே உனக்கு நான் வரேன் கோயிலுக்கு, ஏதோ என்னோட குழந்தைங்களை வந்து நல்லபடியாக காப்பாற்றிட்டேன், அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாயை மூடு அப்பத்தா, நீ பேசாத, நீ இங்கேருந்து போயிடு, என்னை கோவப்படுத்தாத அப்படின்னு சேர்த்து சொல்கிறாரு. சரிப்பா சரிப்பா நீ கோவப்படாதப்பா, உனக்கு உண்மை தெரிஞ்சிடுச்சுல்ல, வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்லுப்பா, இனிமேல் நம்ம தமிழை நல்லா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே கோவமாக.